ஹாய், வணக்கம். சத்தமாக கதைக்கணும்.
வணக்கம்.
ஓகே, நான் ஜெனி சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வாரேன். ஓகே, உங்களோட பேர்?
கீர்த்தனா.
கீர்த்தனா. இந்த கீர்த்தனாக்காக என்ன special?
Wedding anniversary.
Wedding anniversary. Okay, first year என்ன?
ஓ,
ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரின்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த சாக்லேட், இந்த இந்த இது பாஸ்கெட்டையும் இந்த சாரியும் உங்களுக்கு தந்துருக்குறாங்க. அதோட இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு. ஆனால் அதை தந்தா கண்டுபிடிச்சிடுவீங்க. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு யாருன்னு சொல்லுங்க, அது பிறகு பாப்போம் அதை தாரதோ இல்லையோண்டு. என்ன
இவர் இந்த ஹஸ்பண்ட் தான் இருக்கும்.
ஹஸ்பண்டா? என்ன பேர்?
சிவகுமார்.
இல்ல
நான் சிவகுமார் கூப்பிடுறது சிவகுமார்.
இல்ல, அந்த பேர்ல வரையில. உண்மையாவே அப்படி வரையில. அது ஹஸ்பண்ட் சொல்லி சொல்லிடல அவங்க.
ஆ,
ஹஸ்பண்ட் சொல்லல.
ஃப்ரெண்டா?
ஓ, ஃப்ரெண்ட்ல யார் தந்திருப்பாங்க? ஃப்ரெண்ட்ஸ் அல்லாட்டிக்கு உங்களோட ரிலேட்டிவ்ஸ், தங்கச்சி, அண்ணா, அக்கா, இல்ல சித்தின மகள்கள், அப்படி யாராவது யாராவது?
அண்ணா இல்லை, தம்பி தான்.
தம்பி.
ஆ, தம்பி எங்க இருக்கார்?
தம்பி தம்பி முன்னால கட்டுவாங்க இருக்கிறார்.
பின்னால கடையில இருக்கிறார். மற்ற வேற
வேற இங்க இங்க தம்பி இருக்கிறாரு.
தம்பி இருக்கிறாங்க. சரி, யார் தந்திருப்பாங்க? யாரு? கதைக்கணும் என்ன கதைங்க?
தம்புவா தம்புவா
ஆ, என்ன பேர்?
பாலவிகாசன் சொல்றாரு.
இல்ல,
உம் லக்ஷன்.
லட்சன் இல்ல. வேற? ஆனா நீங்க சொன்னதுக்குள்ள ஒருத்தட்ட பேர் வந்தாள்ட பேர் வரையிலையே எனக்கு இன்னும்.
அப்படி
யாரு? அப்பா அம்மா சேர்ந்து செய்து போட்டு பேச நிக்கிற போது தெரியல.
அவங்க செய்ய மாட்டேன். அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் ஒருத்தரும்
என்ன அப்பா அம்மா செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அவை நேரா தான் தருவி நம்ம இப்படி சர்ப்ரைஸ்
சரி, நான் சர்ப்ரைஸ் கொடுக்கணும் வச்சிருந்தா
அப்பளாத்துக்கலாம்.
எனக்கு என்னவோ அவர் பண்ணி தான் கிடக்கு. அப்பா தான் போல எனக்கு.
அப்பா
யாரு?
அப்பாவா இருக்காது.
அப்பாவா இருக்காது. உண்மையா? ஷூரா? சத்தியமா?
ஓ, அப்பா
சரி, யார் தந்திருப்பா? சரியா சொல்லுங்க.
சாரி கிஃப்ட் பண்றேன்னா இந்த ஹஸ்பண்ட் தான்.
ஏன் சாரி தந்தா அவர் மட்டும்தான் தருவாரு?
அவருக்கு தான் அது கண்டிப்பா சாரி.
இல்ல, எனக்கு அவர் தெரியலையே, சொல்லலையே. ஆ, விளங்க இல்ல.
வேற யாரும் இல்லையே எனக்கு அப்படி தாரத்துக்கு ஒருத்தருமே.
அப்படி இல்ல இருந்தாருதுக்கு ஷூரா? அதுதான்
இல்ல, அவர் ஹஸ்பண்ட் மட்டும்தான் எனக்கு அப்படி செய்யக்கூடிய ஆட்கள்.
சரி, ஓகே. நாங்க அப்படியே அந்த போட்டோ ஃப்ரேமை பார்ப்போமோ? அல்லாட்டிக்கு நீங்க யாருன்னு சொல்றீங்களா? அதுக்கு பிறகு போட்டோ ஃப்ரேமை தரட்டும்.
இல்ல, இப்ப போட்டோ.
அதுல கண்டுபிடிச்சிருவாங்க.
சரி சரி, நாங்க அதை பார்ப்போம் என்ன. சரி, போட்டோ ஃப்ரேம் யார் தந்தது?
புருஷன்.
அப்ப யார் தந்தது இவ்வளவு கிஃப்ட்டும்?
என் புருஷன்.
புருஷன். என் புருஷன். ஓகே, உங்களோட ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரின்னு சொல்லி தான் இந்த டைம் உங்களோட இல்லைன்னு மிஸ் பண்றதா சொல்லி இப்படி என்னாலும் உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி என்று செஞ்சிருக்கிறார் அழகா. என்ன சொல்ல போறீங்க ஹஸ்பண்டுக்கு?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஹாப்பியா? பிடிச்சிருக்கா எல்லாம்? என்ன சொல்லணும் வேற? லைன்லயே இருக்கிறார் சொல்லலாம்.
அவருக்கு ரெண்டு அடிதான் போடணும்.
அடிதான் போடணும்,
ரெண்டு அடிதான் போடணும் அவருக்கு.
அடிதான் போடணும் என்ன?
ஆ.
சரி, ஓகே. எப்பவும் இதே போல ஹாப்பியா சந்தோஷமா இன்னும் பல வருஷங்கள் வாழ்ந்து பதினாறு செல்வங்கள் பெற்று வாழணும், அதை விடவும் செல்வம் இருந்தா பெற்று வாழணும்னு சொல்லி எங்களோட ஜெனி சர்ப்ரைஸ் சார்பாக பார்த்தோம்.
Okay,
Happy anniversary.
thank you அக்கா.
Okay.